வீட்ல எப்படி ஒரு நெகட்டிவிட்டி எப்படி லெஃப்ட் ஹேண்ட்ல தள்ளி விட்டு போறோமோ அதே
ஹலோ ஆல், இன்னைக்கு லைவ்ல திவ்யாவும் அரோராவும் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸ்டில் பார்வை பற்றி தான். இவங்களுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் பார்வை பற்றி சும்மா வம்பிழுத்துனே இருக்காங்க. வீட்டில் வந்து ஒரு நெகட்டிவிட்டி இருந்து அது வந்து நம்ம லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணோம்ல, அதே மாதிரி தான் வந்து திவாகர்லாம் வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
லெஃப்ட் ஹேண்ட்ல தள்ளி விட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற.
அதேதான்.
பாரு இருக்கும்போது சொன்னாங்கன்னா ஒரு லாஜிக் இருக்குது, அவங்களோட கேம் இவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லலாம். இப்போ பாரு பாவம் அவங்களே வந்து அசிங்கப்பட்டு அவங்கள வெளியே அனுப்பிச்சிருக்காங்க, ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் திருப்பியும் வந்து அவங்கள பற்றி பேசுகிறாங்கல்ல,
சனிக்கிழமை பார்த்து நம்ம எப்படி விலகிருந்தோம்?
சாட்டர்டே சாட்டர்டே
இவங்களுக்கு அந்த அளவுக்கு இன்செக்யூராக இருந்துருக்கு பாருங்களேன். பாரோட கேமை பார்த்து இல்லை, பாருவை பார்த்தாலே வந்து பொறாமையில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வீட்டில் நம்ம சனிக்கிழமை எப்படி டீல் பண்ணுறோம் அது மாதிரி டீல் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. பாரு வந்து இவங்க சாட்டர்டே தானே வந்து நிக் நேம் வச்சு கூப்பிட்றாங்க.
பார்த்து நம்ம எப்படி விலகி போறோம், இந்த வீட்ல எப்படி விலகி போகணுமோ அந்த மாதிரி அதே விலகி போயிடணும்.
வீட்டில் சாட்டர்டே பார்த்தா நம்ம எப்படி விலகி போகிறோம் அதே மாதிரி இதே மாதிரி ஆளுங்களெல்லாம் வந்து நம்ம பார்த்தா விலகி போகணும்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் கூட மனசில் ஈர்ப்பமே கிடையாதுங்க. இவங்க மட்டும் வந்து ஏதாவது சொன்ன என்ன பாரு நீ பார்த்துட்டு பேசாமல் இருக்க, இப்படி சொல்கிறா, நீ வந்து எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பாரு மேலே ஏறுவாங்க. இப்போ அவங்க போனதுக்கு அப்புறமேட்டு திருப்பி திருப்பி அவங்களே வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அதுவும் கேவலமாக சொல்கிறாங்க.
அவங்க சனிக்கிழமைன்னு இருந்தாங்க இந்த வீட்டுல.
இந்த பாய்சன் பாட்டில் வேற கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுது. இந்த வீட்டில் வந்து சனிக்கிழமைன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க போனதுனால நிம்மதியாக இருக்குது, அவங்க இருக்கும்போது தான் வந்து தாங்க முடியாது.
சனிக்கிழமை மட்டும் அன்னைக்கு வின் பண்ணியிருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன்.
அதுக்கப்புறம் அன்னைக்கு டிக்கெட்டு ஃபினாலேயில் சனிக்கிழமை மட்டும் வின் பண்ணியிருந்தா போங்கடா நீங்களும் உங்கள் பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு நான் போயிருப்பேன்னு. அடி பாவி, அப்போது நீ வின் பண்ணது என்ன சொல்லுவ? நீ வந்து இவ்வளோ நாளாக வந்து தின்னுட்டு சும்மா உக்காந்துருக்க, உனக்கே வந்து இவ்வளோ கொழுப்பாக இருந்தா பாருலாம் வந்து சின்சியராக கேம் ஆடி இருக்கா தொண்ணூறு நாளாக, அவள் தான் கண்டென்ட்டு. பார்வை என்னைக்கு நீங்கள் ட்ராமா பண்ணி வெளியே அமிச்சிங்களோ உங்களோட மொத்த டிஆர்பியும் டவுன் ஆயிடுச்சு, லைவ் பார்க்குறதுக்கும் ஆள் இல்லை, அப்படியே ஏதோ முடிக்கணுமேன்னு சொல்லிட்டு எல்லா பழைய டிக்கெட்டையும் ரெண்டு வாரமாக வந்து வீட்டிலே வச்சுன்னு இருக்கீங்க. நீலாம் வந்து பார்வை பற்றி பேசுறதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன்? நீ அந்த வீட்டில் ஒரு வேலை கூட செய்ய மாட்ட.
சீசன் ஒன்ல பர்னி வந்து காம்பவுண்ட்.
இவங்களுக்கு மனசில் கொஞ்சம் கூட ஈர்ப்பதம் இல்லைல்ல, ஒரு மனுஷன்னு சொல்லிட்டு ஒரு அந்த ஒரு ஹியூமனிட்டி கொடுக்கலாம்ல. என்னதான் இருந்தாலும் பாரு வந்து நம்ம கூட இருந்த ஒரு கண்டஸ்டன்ட் இந்த மாதிரி ஒரு கெட்ட பேர் வாங்கி வெளியே போயிருக்கா. இவ்வளோ நாளாக நம்ம கூட இருந்தவங்க, ஒரே வீட்டில் இருந்தவங்க, என்னதான் எனக்கு பிடிக்கலனாலும் வெளியே போனதுக்கு அப்புறமேட்டு நம்ம அவங்கள பற்றி நாகரிகமாக பேசக்கூடாது, தரக்குறைவாக பேசக்கூடாது. அது வந்து காமனாக வந்து இருக்கிற எல்லாருக்குமே இருக்கிற மேனர்ஸ். இது கூட இந்த ராட்சஸ்கிட்ட இல்லைன்னா இவளெல்லாம் என்னன்னு சொல்கிறது?
உனக்கு நான் ஹெல்ப் பண்ணி இந்த மேலே ஏறதுக்கு.
சீசன் ஒன்ல பரணி வந்து எகிரி குடிச்சு வெளியே போனாங்கல்ல, அதே மாதிரி இந்த பாரு வந்து வின் பண்ணாங்கன்னா, அதாவது டிடிஎஃப் வின் பண்ணாங்கன்னா நான் வந்து எகிரி குடிச்சு வெளியே போயிருப்பேன்னு சொல்லிட்டு அரோரா சொல்லுது. அதுக்கு இந்த திவ்யாவும் சொல்லுது, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பேன் வெளியே போகிறதுக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து தைரியம் இருந்தால் அங்கே இருக்கிற ஆளுங்களை வந்து மூஞ்சிக்கு நேராக பேசுங்க.
இல்லாதவங்களை பற்றி தேவையில்லாமல் வந்து இந்த மாதிரி பொறாமையில் வைத்தறிச்சல் இந்த மாதிரியெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. ஏன்னா உங்களை வந்து அப்படியே பெரிய நல்லவங்கன்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணுறாங்க பாருங்க வெளியே, அதுதான் வந்து சகிக்கவே முடியலை. இவெல்லாம் நல்லவளாம், என்னங்க இவெல்லாம் நல்லவ, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் வெளியே போன ஒரு பொண்ணை பற்றி கேவலமாக பேசிகிட்டு இருக்கா, இவ வந்து நல்லவளா.
வாங்கடா நீங்களும் T T F.
இந்த அரோராக்கு இவளை பற்றி சொல்லும்போது மட்டும் எப்படி பொத்துக்குன்னு வருது? ஆ, என்னாலதான் எல்லாரும் துஷார் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி வர விஜய் சேதுபதி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுற, அதுக்கப்புறம் பிக் பாஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுற, மற்றவங்களோட கருத்தே உன்னாலலாம் வந்து எடுத்துக்க முடியாது, நீ எல்லாம் பேசுகிற பாரு, உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு? பாரு எவ்வளோ போராடிட்டு இந்த வீட்டில் இருந்திருக்கு, அவளுக்கு கண்ணில் அடிபட்ட போது கூட கொஞ்சம் கூட தளராம எல்லா டாஸ்க்கும் அவள் பண்ணவ. நீயே சொல்லியிருக்கியே எனக்கெல்லாம் அடிபட்டிருந்தா நான்லாம் வீட்டுக்கு போயிருப்பாப்பா, என்னால் வந்து இந்த மாதிரிலாம் இருக்க முடியும், என்னோட மூஞ்சி தான் முக்கியம்னு சொல்லிட்டு இந்த திவ்யாவும் சொல்லியிருக்கு. எல்லாரும் இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல. ஆனா பார்வதி தனியா நின்று போராடி அதெல்லாம் கடந்து வந்திருக்கு அந்த வீட்டில். உங்களுக்கு என்னதான் அவன் மேல வந்து கோபம் இருந்தாலும் நீங்க என்ன சொல்லணும், பாவம் பாரு வந்து இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வந்து கடந்து வந்திருக்கு, நம்மளுக்கெல்லாம் இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம எப்பயோ போயிருப்போம்ல, அவ இவ்வளோ நாள் இருந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு மனிதாபிமானமாக பேச வேண்டாம். இதை விட்டுட்டு இவ டிக்கெட்டு ஃபைனாலே அடிச்சா நான் வந்து கிளம்பியிருப்பேன், நீ போங்கடா நீங்களும் உங்கள் பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த அரோராக்கு பார்வதி மேலே எவ்வளோ வன்மம் இருக்கும், எவ்வளோ திமிரா வந்து பேசுகிற பாரு. இவ மதிக்கிறாள் பிக் பாஸை. பிக் பாஸ் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு சும்மா இருக்காங்கல்ல, இந்த மாதிரி கண்டஸ்டன்ட் தான் உங்களுக்கு வேணும் இல்லை பிக் பாஸ். ஏன்னா உங்களுக்காகன்னு சொல்லிட்டு ஒருத்தி இருந்தா நல்லா உழைச்சி போட்டா கண்டென்ட் கொடுத்தா அவளை உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, அப்படியே வெளியே துரத்திட்டீங்க அசிங்கப்படுத்தி. இந்த மாதிரி ஆளுங்களை நீங்கள் கூடயே வச்சு சுற்றிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களை எப்பெல்லாம் வந்து டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து கேவலமாக பேசுவாங்க. ஆமாம், ஏன்னா டிக்கெட் ஃபினாலே பாரு கிடைச்சா போங்கடா நீங்களும் உங்கள் பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன். என்ன மாதிரி பேச்சு அது சொல்லுங்க. அப்போ இந்த அரோராக்கு டிக்கெட்டு ஃபினாலே கிடைச்சதே ஆடியன்ஸோட தலையெழுத்து இதெல்லாம் பார்த்துட்டு உட்காந்துருக்கணும்னு சொல்லிட்டு.